ஓகே ப்ரோ, தமிழ் பற்றி சொன்னீங்க. ஜிஎஸ்ஸும் மேக்ஸும் எந்த மாதிரி படிச்சீங்க? ஜிஎஸ்சில் எந்தெந்த டாபிக்ஸ்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அதை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ.
ஓகே. அதாவது தமிழுக்கு வந்து எனக்கு புதுசு தான். தமிழ் புதுசு மீன்ஸ் என்னென்னா வந்து மெயின்ஸ் எழுதுனது இங்கிலீஷ் லாங்குவேஜ் எழுதுனேன் நான். இது ரொம்ப ஆசிலேஷனாக இருக்கும். ஏன்னா எப்படி இருக்குன்னா வந்து சிலர்லாம் சொல்லுவாங்க, எனக்கு சில சில ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்காங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நான் தமிழ் எழுதலாமா இங்கிலீஷ் எழுதலாமா, அது மாதிரி டவுட் வரும். தமிழ் வந்து ப்ரிலிமினரி தமிழில் பண்ணேன். ஃபுல்லாக தமிழ் 100 மார்க் தமிழ் எடுத்து ஜிஎஸ் எழுதினேன். இங்கிலீஷ் வந்து மெயின்ஸில் வந்து இங்கிலீஷ் எழுதினேன். ஸோ இதில் வந்து நிறைய பார்ஷியாலிட்டி இருக்குது. வந்து மெயின்ஸில் வந்து தமிழ் எழுதுனா வந்து கிடைக்கிறதில்ல, இங்கிலீஷ் எழுதுனா அது வந்து நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வந்து உள்ளே போனால் தான் தெரியும் நமக்கு. பட் ஆனால் வந்து இங்கிலீஷ் அப்படிங்கிறது ஒரு பெரிய வந்து ஃபேக்டர் நினைக்காதீங்க. ஜஸ்ட்டு வந்து ஒரு சின்ன சின்ன கோர் பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணி அண்டர்லைன் பண்ணி எழுதுனா போதும், கிளியர் பண்ணிடலாம் அது. ஸோ ப்ரிலிமினரி தமிழ், மெயின்ஸ் வந்து இங்கிலீஷ் எழுதினேன். ஸோ அதுக்கப்புறம் இன்டர்வியூ ப்ராசஸ் தமிழ் வந்து நீங்கள் நான் ப்ரிலிமினரி ப்ராசஸ் பண்ணுறதுக்கு தமிழ் நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஈவன் குரூப் 1 தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னா உங்கள் ஸ்ட்ராட்டஜி வேறு மாதிரி இருக்கும். ஸோ குரூப் நான் வந்து இன்றைக்கி வந்து நான் குரூப் 1 ஆஃபீஸ் தான் ஆகணும். சிலர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எய்மாக வந்து நான் குரூப் 2 எழுத மாட்டேன், குரூப் 1 தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப வந்து அவங்க தமிழ் படிக்க தேவையில்ல, இங்கிலீஷ் படிக்க தேவையில்ல, அவங்க பாட்டுக்கு ஈவனாக வந்து உட்காந்து ஜிஎஸ் மட்டும் படிச்சுட்டு இருக்கலாம். But group 2 group 4 same syllabus இப்போ வந்துருச்சு. ஸோ நான் வந்து குரூப் 2க்கு மட்டும் இங்கிலீஷ் ஆட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து குரூப் 2 தான் படிக்க போகிறேன், குரூப் 4 தான் படிக்க போகிறேன்னா தமிழ் எடுத்து படித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு என்னுடைய சஜஷன். ஏன்னா அப்படின்னா வந்து நீங்கள் தமிழ் 100 மார்க் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈவன் யூனிட் 8க்கு ஆகட்டும், இல்லை ஃபஸ்ட் திருக்குறள் சப்ஜெக்ட்ஸ் அந்த யூனிட் 8ல் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் ஃபேவராக அமையும் அப்படிங்கிறது கொஞ்சம். நீங்கள் ஈவன் குரூப் 1 ப்ரிப்பேர் பண்ணால் கூட யூனிட் 8ல் வந்து நிறைய பேர் ஸ்கோர் பண்ண மாட்டாங்க ப்ரிலிமினரிக்கு வந்து. ஸோ அந்த டைமில் வந்து தமிழ் யார் யாரெல்லாம் குரூப் 2ல் படித்தாங்களோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ என்னுடைய சஜஷன் வந்து நான் பர்சனலாக சொல்கிறேன், அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இங்கிலீஷ் நல்லா வெல் பேஸ்டாக இருந்தால் நீங்கள் இங்கிலீஷ் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ரிலிமினரி பாஸ் பண்ணி ஈஸியாக போயிடலாம். பட் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், எனக்கு தமிழும் தெரியும் இங்கிலீஷும் தெரியும், நான் அதில் எது எடுக்கலாம் அப்படின்னா வந்து தமிழ் எடுத்து படிச்சிங்க அப்படின்னா 100% வந்து ஒரு ரிசல்ட் வந்து கொஞ்சம் ப்ரிலிமினரியில் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய சஜஷன்ஸ். இந்த டைம் வந்து ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்துச்சு, இது மாதிரி வந்து இங்கிலீஷ் எடுத்தீங்களா ஈஸியாக கேட்டாங்க, தமிழ் எடுத்தீங்களா கஷ்டமாக கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மைதான். அது எப்படி இந்த டைம் இப்படி இந்த மாதிரி ஒரு வச்சாங்க அப்படின்னு யாருக்கும் தெரியல. பட் அடுத்த டைம் அதை ரெக்டிஃபை பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம். பார்ப்போம், நல்லா எடுத்து படிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தமிழ் வந்து 100 மார்க் எடுத்துட்டீங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து 6த்துலேருந்து 10th வரைக்கும் ப்ரிலிமினரி கிளியர் பண்ணேன். தமிழ் வந்து 6த்துலேருந்து 10th வரைக்கும் படிச்சுட்டு 11th 12th படிக்க சொல்கிறாங்க. ஈவன் ஓல்டு புக்கு, பட் நாங்கள் வந்து ஓல்டு புக் படிக்கல. ஓல்டு புக் படிக்காமல் என்னால் 86 போட முடிஞ்சுச்சு. பட் ஆனால் அந்த டைம் ஓல்டு புக் படிச்சிங்கன்னா பெட்டர். ஸோ ஏன்னா சிலபஸ் ஃபுல்லாக அதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறனால வந்து ஓல்டு புக்கு படிச்சிருங்க. 6 அது ரொம்ப ஈஸி தான். ரொம்ப ஓல்டு புக் படிக்கிறது, இதில் இருக்கிற கண்டென்ட் அதிலே தான் இருக்கும். நம்ம மாற்றி மாற்றி மார்க் பண்ணி படிக்கலாம். தமிழை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கம்பைன் ஸ்டடி பண்ணி ஒவ்வொருத்தராக சப்ஜெக்டை பிரிச்சுட்டு நீங்கள் 6th 7th 8th 9th அப்படி டஃப் 6th ஒருத்தர் 10th ஒருத்தர் அது மாதிரி கொஞ்சம் இப்போ ஈவனாக பிரிச்சுட்டு ப்ரிப்பேர் பண்ணிங்க அப்படின்னா தமிழில் ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். ஒரு 90 ப்ளஸ், அதாவது 90 ப்ரிலிமினரி கிளியர் பண்ணுறதுக்கு நீங்கள் 99 எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, 90 ப்ளஸ் எடுத்தால் போதும். ஸோ அப்படிங்கிறப்ப வந்து தாராளமாக அதை எடுக்க முடியும் தமிழுக்கு. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய வாஸ்ட் சப்ஜெக்ட்டு. ஸோ நான் ஃபஸ்ட்டு நான் வந்து சிலபஸ் வந்து 2021 சிலபஸ் 200 மார்க் ஜிஎஸ் படித்தேன் அப்படிங்கிறதுனால வந்து ஜிஎஸ் வந்து கொஞ்சம் நல்லாவே ஒரு நாலேஜ் எனக்கு இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து என்னால் கொஞ்சம் அந்த ஷார்ட் டைமில் பண்ண முடிஞ்சுச்சு. ஜிஎஸ் வந்து ரொம்ப பெரிய, அதாவதுனா பெரிய தமிழ் ஈஸியாக படிச்சிடலாம். ஜிஎஸ் வந்து சிலர் என்ன பண்ணாங்கன்னா வெறும் தமிழும் மேக்ஸும் மட்டும் படிச்சுட்டு போய் எழுதுவாங்க. 135, 136, 137, 40 அந்த பார்டர் வந்து நின்றும் அவங்களால வந்து ஜிஎஸ் வந்து ஒழுங்காக பண்ணாதனால. ஸோ அது அந்த தப்பு பண்ணாதீங்க. ஜிஎஸ் வந்து ரொம்ப ஈஸி சப்ஜெக்ட்ஸ் தான், அதுவும் பெருசாக கிடையாது. நிறைய யூடியூப் சேனல்ஸில் வந்து நிறைய ஷேர் பண்ணுறாங்க, நிறைய நோட்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் வந்து அது கரெக்டான கைடன்ஸில் எடுத்து படிச்சிங்கன்னா ஜிஎஸ்ஸை வந்து ஈஸியாக கிளியர் பண்ணலாம். ஸோ ஜிஎஸ்ஸை மட்டும் நான் வந்து இந்த 10 சப்ஜெக்ட்ஸை என்ன நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணங்கிறத மட்டும் ஜஸ்ட்டு சொல்கிறேன். அது நீங்கள் எடுத்துக்கிற முதல்ல எடுத்துக்கோங்க. ஸோ யூனிட் 1 வந்து சயின்ஸு. எல்லோரும் சொல்கிறாங்க, நான் வந்து எஸ்ஐ ப்ரிப்பேர் பண்ணதால சயின்ஸ் கொஞ்சம் படித்தேன். ஸோ அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் group 2 தான் வாங்க போகிறோம் அப்படின்னாலும் குரூப் 4 தான் வாங்க போகிறோம், சயின்ஸ் வந்து கண்டிப்பாக வேணும். ஏன்னா வித்தவுட் சயின்ஸ் பண்ண முடியாது. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எப்படி இருந்தாலும் ப்ரிலிமினரியில் வந்து 150 எடுத்து உள்ளே போனீங்கனாலும் மெயின்ஸ் எழுதுறப்ப சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஒரு சப்ஜெக்ட்ஸ் வரும்போது பேசிக்ஸ் ஸ்கூல் புக்கோட பேசிக்ஸ் தெரியாமல் உங்களால் கண்டிப்பாக வந்து அந்த ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஸோ அப்போ வந்து நான்லாம் வந்து அப்போ சயின்ஸ் படிக்காமல் சயின்ஸ் அண்ட் டெக்குக்காக உட்காந்து ஸ்கூல் புக்கில் சயின்ஸ்லாம் ஹீட்டு, லைட்டு, ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து சயின்ஸ் உட்காந்து படிச்சிருந்தேன் ஸ்கூல் புக்ஸை. ஸோ அந்த தப்பு பண்ணாதீங்க. உங்களுக்கு இப்போ இருந்து டைம் இருக்குது, எனக்கு 8 மாதம் 10 மாதம் டைம் இருக்குன்னா ரொம்ப ரொம்ப அதிகமான பீரியட் அது. ஸோ ஃப்ரெஷராக வரவங்க வந்து சயின்ஸை வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, நீ ஃபஸ்ட்டு இதை படிப்பா அதை விட்டுரு அப்படிவாங்க. நான் வந்து இதை தான் ஃபஸ்ட்டு படிக்கணும்னு சொல்லலை, சயின்ஸும் படிங்கன்னு சொல்கிறேன். சயின்ஸை வந்து நீங்கள் பெருசாக வந்து ஒரு பேரியராக எடுத்து படிக்காமல் 9th 10th படித்தா போதும்னு சொல்லுவேன். 8th to 10th வரைக்கும் படிச்சீங்கன்னா போதும். மேக்ஸிமம் 10th படிச்சீங்கன்னா கூட போதும் தான் சொல்லுவேன் நான். அதாவது நான் முடியாத பட்சத்தை சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஒரு வந்து என்னால் சார் ஃபுல்லாக படிக்க முடியல, அட்லீஸ்ட் 10th இருக்கிற பாக்ஸ் கண்டென்ட்டு முக்கியமான ஃபிசிக்ஸ் பயாலஜி படித்தா போதும்னு எனக்கு நான் படிக்கிறப்ப எனக்கு சொன்ன கைடன்ஸ் வந்து ஃபிசிக்ஸ் பயாலஜி படித்தா நல்லா ஸ்கோர் பண்ணலாமான்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபிசிக்ஸில் சும்மா லைட்டு, ஹீட்டு, சவுண்டு, அதுக்கப்புறம் வந்து பின்னாடி ஃபிசிக்கல் மேட்டர்ஸ் அந்த இதெல்லாம் வரும். ஸோ அது ஈஸியாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் அதில் வந்து ஹார்மோன்ஸு, ஸோ அதுக்கப்புறம் பின்னாடி பயோடைவர்சிட்டி, என்விரான்மெண்டல் ரிலேட்டாக வந்து இந்த பயோடைவர்சிட்டி, அப்போ வைல்ட் லைஃப் ஆக்ட், ஸோ இது மாதிரி வந்து பின்னாடி என்விரான்மெண்டல் ரிலேட்டாக அதுவும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து சயின்ஸை வந்து முடிஞ்ச அளவுக்கு 9th 10th prefer பண்ணி படிச்சிங்கன்னா உங்களால் அந்த ஒரு என்ன சொல்கிறது 145 எடுத்து நீங்கள் 147 கட் ஆஃபில் 2 மார்க் ஃபெயில் ஆகிறது. நீங்கள் வந்து அந்த சயின்ஸை ஒரு கொஞ்சம் படிச்சிங்கன்னா, கொஞ்சம் பேசிக்காக அது படிச்சிட்டிங்கனாவே அந்த 147 எடுத்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ வித்தவுட் சயின்ஸும் பண்ணி பாஸ் பண்ண முடியும். இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் குரூப் 4லாம் படிக்கிறப்ப 170 கட் ஆஃப் வைக்கிறாங்க அப்படிங்கிறப்ப சயின்ஸ்லாம் படிச்சு தான் ஆகணும். ஸோ அது பிரச்சனை.
கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நான் படிக்கிறப்ப என்னால் வந்து டெய்லி சொல்லுவாங்க, டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கணும், வந்து டெய்லி நோட்ஸ் எடுங்கன்னு சொன்னாங்க. நான் ஒரு உள்ளே வந்த ஒரு ஃபோர்ஸில் வந்து டெய்லியுமே வந்து ஒரு யூடியூப் சேனலை பார்த்து டெய்லியுமே வந்து 10 10 கரண்ட் அஃபேர், 8 கரண்ட் அஃபேர் எழுதி வச்சிருந்தேன். ஸோ அது கடைசி வரைக்கும் என்னால் ஃபாலோ பண்ண முடியல. ஸோ நிறைய பேர் நிறைய வெரைட்டிஸ் ஃபாலோ பண்ணாங்க. ஒருத்தர் வந்து கம்பலேஷன் பண்ணுவாங்க, மந்த் எண்டில் வந்து ஒரு யூடியூப் சேனல் போகிற எடுத்து அதை ஜஸ்ட் நோட்ஸ் மாதிரி எடுத்து மார்க் பண்ணி படிச்சிருவாங்க. சில டெய்லியுமே நியூஸ் பேப்பர் படிப்பாங்க, சில டெய்லி நியூஸ் பார்ப்பாங்க. அட்லீஸ்ட் பிடிஎஃப் ஆச்சும் தினமணி வருதா, ஏதாச்சும் யூடியூப் இதில் டெலிகிராம் சேனல் வரும், ஸோ அதை எடுத்து பார்ப்பாங்க. ஸோ அது ஒவ்வொருத்தருக்கும் செட் ஆகும். சிலர் வந்து கடைசி நாள் உட்காந்து ஒரே நாள் உட்காந்து கரண்ட் அஃபேர் படிச்சு போயிருவாங்க. ஏன்னா கரண்ட் அஃபேர் வருதா ஒன்றா என்ன, நமக்கு நம்ம படிக்கிறது வருதா இல்லைன்னு சொல்ல முடியாது, ஏன் டைம் வேஸ்ட் பண்ணு சொல்லிட்டு போவாங்க. சிலர் நிறைய நிறைய பேரோட மென்டாலிட்டி அது மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்லியாக science கரண்ட் அஃபேரை மூவ் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு பாலிமர் நியூஸ்லையோ இல்லை வந்து நியூஸ் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு சேனலில் வந்து ஜஸ்ட் டெய்லி நியூஸை வந்து அது ஹெட்லைன்ஸ் பார்த்தா கூட போதும் நினைப்பேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னாவே ஒரு மைண்டில் வந்து அது ஓடிட்டு இருக்கும். என்னைக்கோ ஒரு நாள் பார்க்குறப்ப இவங்களா இப்படியா அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்படி இல்லை அப்படின்னா ஜஸ்ட் ஒரு டெலிகிராம் சேனலில் இருக்கிற தினமணி பேப்பர் பார்த்தீங்கன்னா வந்து கரண்ட் அஃபேரை வந்து கொஞ்சம் அட்லீஸ்ட் நோட்ஸ் எடுக்கிறீங்களோ இல்லையோ, நோட்ஸ் எடுக்கிறது வந்து ஒரு அகாடமிஸோ இல்லை ஏதோ ஒரு கம்பலேஷன் போடுறாங்க, கடைசியாக உட்காந்து ரெஃபர் பண்ணிக்கலாம். பட் அன்றாடம் வாழ்க்கையில் நடக்கிறத வந்து அது ஒரு பழக்கமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேருங்கிற ஒரு சாப்டர் வந்து உங்களுக்கு பெருசாக பேரியராக இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய விஷ். ஸோ நான் எல்லாருமே சொல்லுவாங்க, அதை ஃபாலோ பண்ண முடியாது. பட் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அதில். ஸோ தேர்டு வந்து geography. ஸோ geography வந்து எப்படி சொல்கிறது, லாஸ்ட் லீஸ்ட் ப்ரியாரிட்டி வைப்பாங்க. சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்ஸ் இது மாதிரி வந்து ஃபேக்சுவலாக படிக்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு geography சயின்ஸில் எடுத்துருவாங்க. ஸோ அது மாதிரி வந்து ஜாகிரஃபிங்கிறது ஒரு பெரிய வந்து டாஸ்க்கே கிடையாது. எல்லாமே ஒன் வேர்டு மக்கப் பண்ணுற கெப்பாசிட்டி யாருக்கெல்லாம் இருக்கோ அதை வந்து ஈஸியாக வந்து geography படிச்சிடலாம். அதாவது சிலபஸ் வைஸ் geography வந்து சிலபஸ் வைஸ் படிங்க. ஃபஸ்ட் ஹாஃப் படித்தா கூட போதும்னு சொல்லுவேன். ஏன்னா ஜாகிரஃபிங்கிறது மெயின்ஸ்லேயே ரோல் பண்ணுவீங்க, ஏன்னா அங்கே கரண்ட் அஃபேர் ஆட் பண்ணுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஸோ அப்போ அதனால் ஃபஸ்ட் ஹாஃப் படிச்சிங்கன்னா கொஞ்சம், ஏன்னா வந்து இந்த TNPSCல கேட்குறது எல்லாமே இந்த ஹிமாலயாஸு, ஸோ அதுக்கப்புறம் ரிவர்ஸு, சாயில்ஸு, ஸோ இதுலேருந்தே மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வந்துடுது. ஃபஸ்ட் ஹாஃப் அப்படின்னா கடைசி ஹாஃப். கடைசி ஹாஃப் நான் சொல்கிறேன்னா வந்து அந்த டிசாஸ்டர் இருக்கும். ஸோ அதை பற்றி ஏதாச்சும் சுனாமிஸ் அது மாதிரி கேட்பாங்க. ஸோ அதனால் geography பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா படிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு 7 கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா ஒரு 5 கொஸ்டின் 4 கொஸ்டின் பண்ண முடியும். அப் டு ரிவர்ஸ் வரைக்கும் முடிக்கும். அப் டு ரிவர்ஸ் வரைக்கும், அதாவது ஹிமாலயாஸ், ரிவர்ஸ், அதுக்கப்புறம் முன்னாடி நேச்சுரல் ஃபிசியோகிராஃபி ஃபுல்லாக அது மாதிரி கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் இருக்க டாபிக்ஸ் அது படிச்சிங்கன்னா கொஞ்சம் geography clear பண்ணிடலாம். ஃபேக்சுவலாக யார் யாரெல்லாம் மெமரைஸ் பண்ணுற ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் வந்து அதை ஒதுக்கி வைக்காதீங்க, அதுவும் படிச்சிருங்க. ஸோ நாலாவது வந்து history and culture. So history and culture வந்து நிறையா பேருக்கு ரொம்ப பேர்டனான சப்ஜெக்ட்ஸ். ஏன்னா வந்து அவங்க நேமிங்ஸ் ஒன்றும் புரியாது. ஸோ அதனால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா நான் ஈவன் ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுறப்ப வந்து என்னடா சப்ஜெக்ட்ஸ்னு குப்தாஸ், மராத்தாஸ், மொகலாயாஸ் அதெல்லாம் வரும். ஸோ அப்படிங்கிறப்ப அதெல்லாம் வந்து ரொம்ப எவ்வளோ தான் மெமரைஸ் பண்ணாலும், அதாவது நீங்கள் நேமிங் மனப்பாடம் பண்ணிடலாம், பின்னாடி வர வந்து அவருடைய கல்ச்சர்ஸ் இருக்கும்ல, அதை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா ஒன்றே உங்களுக்கு தெளிவான பிளான் பண்ணுறவங்க ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த Indus Valley civilisations, Indus Valley civilisations, அது சிந்து சமவெளி நாகரிகம், அதை படிச்சிருங்க. கம்பல்சரி மஸ்ட். அது யாராக இருந்தாலும் சரி, இந்த யூனிட்டை படிக்கிறவங்க இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் கண்டிப்பாக படிச்சிடணும். ஸோ அது படிச்சுட்டு நீங்கள் வந்து புக்ஸ் வைஸ் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் யூடியூப்ஸில் குட்டி குட்டியாக குப்தாஸ்னால் கொஞ்சம், மராத்தாஸ்னால் இவ்வளோ, சவுத் இந்தியன் history இவ்வளோ சொல்லி யூடியூப்ஸில் போட்டிருப்பாங்க. ஸோ அதை மட்டும் நோட்ஸ் எடுத்து வச்சு நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ரிவிஷன் பண்ணிருந்தீங்கன்னா அந்த சாப்டர் ஈஸியாக கிளியர் பண்ணலாம். ஸோ புக்ஸ் வைஸ் படிச்சிங்கன்னா ரொம்ப நிறைய கண்டென்ட் இருக்க மாதிரி இருக்கும். அதை லைன் பை லைன் படிச்சுட்டே இருக்கிற மெமரைஸ்லாம் ஆகவே ஆகாது. அதே மாதிரி இப்போ கேட்கறது வந்து நேமிங்ஸ் வச்சு கேட்கறதில்ல, எல்லாமே வந்து பின்னாடி வந்து அவனுடைய கல்ச்சருக்கு போயிட்டான். ஸோ அதை வச்சு கேட்கறா அவங்க பழக்க வழக்கங்களை கேட்டுக்கிறனால வந்து அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து சில யூடியூப் சேனல்ஸை வந்து சூப்பராக தெளிவாக போட்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து அந்த சாப்டரை வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். Fifth polity. So நான் ப்ரிப்ரேஷன் வந்தப்போ வந்து எனக்கு சொன்ன ஒரு சார் சொன்னார், சொன்னா நீங்கள் ஏதோ ஒரு 3 சப்ஜெக்டில் மாஸ்டரிங்காக இருக்கணும்பாரு. ஏன்னா வந்து உங்களால் வந்து tnpsc வந்து அப் டு எண்ட் ரிவிஷன் பண்ணுறப்ப வந்து 10 சப்ஜெக்ட் எடுத்து முன்னாடி வச்சுட்டு உங்களால் ரிவிஷன் 10 சப்ஜெக்ட் ஜிஎஸ் படிக்கணும், தமிழ் படிக்கணும், எல்லாமே ஒரே டைம் ரிவிஷன் பண்ண முடியாது. அப்படிங்கிறதுனால வந்து என்னென்னா ஏதோ ஒரு சப்ஜெக்டில் மாஸ்டரிங் ஆயிருங்க. Which means என்னன்னா நீங்கள் அதை கடைசி டைமில் பார்க்கக்கூடாது, அந்தளவுக்கு தெளிவாக இருக்கணும். அந்த சப்ஜெக்ட் நீங்கள் தான் சூஸ் பண்ணணும், உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க. அப்படி சூஸ் பண்ண சப்ஜெக்ட் வந்து பாலிட்டி. நான் polity, Indian national movement. So இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது அமைகிற ஸ்டாஃபை பொறுத்து, இன்னொன்று நம்ம எடுத்துக்கிற சோர்ஸை பொறுத்து. ஸோ அது வந்து எனக்கு நல்லா கிடைச்சதுனால வந்து பாலிட்டி வந்து நல்லாவே ஈவன் சூப்பராக வந்து லிசன் பண்ணி கேதர் பண்ணி வச்சதுனால வந்து ஸோ அது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் சும்மா புக்கில் படிக்காதீங்க. புக்கில் இப்போ நல்லா சூப்பராக சோர்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்குன்னு தெரியல எனக்கு உள்ள. இருந்தாலும் வந்து லக்ஷ்மிகாந்தோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு சிலபஸ் வைஸ் போட்டிருப்பாங்களா, அதாவது மேலே topic wise fundamental rights, fundamental duties, citizenship, அது மாதிரி வந்து ஈவனாக லைனாக போட்டிருப்பாங்க. ஸோ அது மாதிரி படிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் அப் டு நீங்கள் மெயின்ஸ் முடிச்சும் சரி, இல்லை வேறு குரூப் 1 ப்ரிப்பரேஷனும் சரி, ரொம்ப ஹெல்ப் பண்ணும் பாலிட்டிக்ஸ் சப்ஜெக்ட் வந்து. ஏன்னா பெரிய ரோல் ப்ளே பண்ணும். ஸோ ப்ரிலிமினரிலே வந்து உங்களுக்கு வந்து 10லேருந்து 8 கொஸ்டின் 10 கொஸ்டின்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பாலிட்டி வந்து ஃபேவராக எடுத்து படிங்க, புரிஞ்சு படிங்க. நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு பயங்கரமான ஒர்த்தினஸாக இருக்கிற ஒரு ஸ்டாஃபிட்ட கற்றுக்கிட்டிங்கன்னா பாலிட்டிக்ஸ் சப்ஜெக்ட் செம்மையாக இருக்கும். ஏன்னா ரிவிஷன் பண்ண தேவையில்ல, கடைசி அப்படி அப்படியே வந்து ஒரு ஆர்டிகல், அதாவது ஃபஸ்ட்டில் அது நீங்கள் அப்படியே உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் அப் டு 1லேருந்து ஆர்டிகல் 1லேருந்து 51AK வரைக்கும், 51K வரைக்கும் நீங்கள் நல்லா தெளிவாக ஒவ்வொரு ஆர்டிகல் தெளிவாக படிச்சிட்டிங்கன்னா அதுலேருந்தே ஒரு 3 கொஸ்டின் வந்துடும். அதுக்கப்புறம் வில்லேஜ் பஞ்சாயத்து, எலெக்ஷனு, ஜட்ஜு, கோர்ட்டு, அதுக்கப்புறம் பின்னாடி சிவிசி, சிபிஐ. ஸோ இது படிச்சுட்டு அப்புறம் கமிட்டிஸ் இருக்கும்ல, ஸோ அது மாதிரி சின்ன சின்னதாக படிச்சிட்டிங்கனாவே போதும். பெருசாக வந்து நீங்கள் அதாவது இது வந்து முடியாத பட்சத்தில், பட் ஆனால் எல்லாருமே வந்து பாலிட்டி வந்து கொஞ்சம் நல்லா ஃபேவராக எடுத்து பயங்கரமாக நல்லா வெல் எக்ஸ்போஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிவிஷன் டைம்லேயும் சரி, மெயின்ஸ் டைம்லேயும் சரி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணுங்கிறது என்னுடைய பாயிண்ட். நான் ஃபீல் பண்ணது பர்சனலாக பாலிட்டி ரொம்ப ரோல் ப்ளே பண்ணுச்சு. ஸோ பாலிட்டி. ஆறாவது வந்து இந்தியன் எக்கனாமி. இந்தியன் எக்கனாமி வந்து அதுவும் நிறைய பேர் ஒதுக்கிடுவாங்க. ஸோ ஒதுக்கலாம் தேவையில்ல, ரொம்ப ஈஸி மேட்ரு, ஈஸியாக ஸ்கோர் பண்ணுற சப்ஜெக்ட்ஸ். ஏன் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு நாலு யூனிட் படிச்சிங்கனாவே, அதாவது 4 யூனிட்னா nature of Indian economy, RBI, fiscal policy, monetary policy, NITI Aayog, finance commissions. So இதை மட்டும் படிச்சிங்கனாவே போதும், உங்களுக்கு 3 கொஸ்டின் ஃபேக்ஷனாக கேட்டுருவாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக கேட்டதாகட்டும், ஸோ அந்த அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் பின்னாடி இருக்கிற எல்லாமே அக்ரிகல்ச்சர் ஆகட்டும், அந்த ரிலேட்டடாக போய் உங்களால் ஃபுல்லாக படிக்க முடியல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் இந்த ஃபினான்ஸ் கமிஷன் ஆகட்டும், இல்லை வந்து 5 இயர் பிளானிங் ஆகட்டும், நித்தி ஆயோக்கில் ரிப்பீட்டடாக வர கொஷின்ஸ். ஸோ அதை மட்டும் படிச்சிங்கனாவே உங்களால் வந்து அந்த மேஜர் கொஷின்ஸ் பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் பேசிக்ஸாக what is வாட்னு பார்த்துட்டு போனீங்கன்னா கொஞ்ச நாள் வந்து எக்கனாமியும் படிச்சலாம். மிஞ்சி போனால் ஒரு 5 கொஷின் கேட்குறாங்களா, 3 4 கொஷின் போடுறீங்க, ஒரு கொஷின் தெரியாது. இல்லை 7 கொஷின் கேட்குறாங்களா, 2 கொஷின் விட்டு 5 கொஷின் போடலாம். 2 கொஷின் நம்ம ஃப்ளூக்கில் நம்ம நேரம் நல்ல நேரமாக அதை கூட உனக்கு கரெக்டாயிரும். ஸோ அது வந்து நம்மளோட லக்கு தான். அதனால எக்கனாமி இது பண்ணுறாதீங்க. ஸோ எக்கனாமி இது மட்டும் தான். ஸோ 7 ஐஎன்எம். ஐஎன்எம் ரொம்ப ஃபேவரட் சப்ஜெக்ட்ஸு. ஸோ இதில் வந்து என்னென்னா ரெண்டாக பிரித்து படிங்க. நான் என்ன சொல்கிறேன்னா first half last half. First ஹாஃப்னா வந்து அப் டு 1857 ரெவல்ட் வரைக்கும் தெளிவாக படிச்சிருங்க. செகண்ட் ஹாஃப்னா வந்து பின்னாடி புரட்சிகர்கள், அதாவது பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ், ஸோ அந்த HSRA, HRA, so இந்த மூமெண்ட்லாம் இருக்கும், கான்பூர் ரிவல்ட், இது மாதிரி வந்து பின்னாடி இருக்கிற அந்த செகண்ட் ஹாஃப் அந்த ரிவல்ட் பகத்சிங் கேரக்டர். ஸோ இது பின்னாடி வந்து முன்னாடி வந்து 1857 ரிவல்ட் இதுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம், 1806, 1857. ஸோ இது மாதிரி இது ரெண்டாக பிரிச்சு, ஏன்னா வந்து கொஷின் கேட்குறது வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் லாஸ்ட் ஹாஃப் கேட்குறான். இந்த இன்பிட்வீனில் 1885லேருந்து 1947 வரைக்கும் உங்களால் புக்ஸில் வந்து தெளிவாக படிக்க முடியல, ரொம்ப கண்டென்ட் பெருசாக, ஏன்னா நிறையா இருக்கும், ஒவ்வொரு ஈவெண்ட்டும் பெருசாக இருக்கும் அப்படின்னா ஏதோ ஒரு யூடியூப் சோர்ஸ் எடுத்து அதை நோட்ஸ் எடுத்து சும்மா ஃபேக்ட்ஸ் மட்டும் 1939, 1942, 1945, 1947னா, ஸோ அது மாதிரி ஃபேக்ட்ஸை மட்டும் நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சு ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா ஸோ வந்து ஐஎன்எம் அப்படிங்கிற சாப்டர் வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். முன்ன first half, second last half, central இருக்கிறத நோட்ஸ் எடுத்து படிச்சிருங்க. இதெல்லாம் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணதை சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இல்லை புக்கே நான் ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா உங்கள் இஷ்டம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பண்ணிக்கலாம். தலைவர்கள் பற்றி, லீடர்ஸ் பற்றி கேட்பாங்க. அதில் வந்து நம்ம பேசிக்லேருந்து நான் காந்தி, நேரு அப்படிலாம் போகாதீங்க. அதெல்லாம் வந்து யாரும் இப்போ காந்தி நேருலாம் வந்து கேட்கறதில்ல. பகத்சிங்கு, மௌலானா அபுல் கலாம் ஆசாத்து, அது மாதிரி கொஞ்சம் ரெவல்யூஷனரிட்டி அது மாதிரி தான் கேட்குறாங்க. ஸோ அது கொஞ்சம் பார்த்து லீடரை செலக்ட் பண்ணி படிங்க. பாணின்னு காந்தி வந்து இங்கே பிறந்தார், அங்கே அது மாதிரிலாம் வந்து ஃபேக்சுவலாக படித்து டைம் தான் வேஸ்ட்டு. ஸோ அதெல்லாம் கேட்கறதில்ல. கொஞ்சம் பின்னாடி வந்து கொஞ்சம் லீடர்ஸை பார்த்து படிங்க. ஸோ இது ஐஎன்எம்.